எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் ஷேர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் மீது அதிக வெறுப்பிலும் உச்சக்கட்ட கோபத்திலும் இருப்பவர்களை உங்களை சுற்றி சுற்றி வர செய்யும் அருமையான தாந்திரிக பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்தி வாய்ந்தது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறவங்க, ரொம்ப உயிராக இருக்கிறவங்க திடீர்னு ஒரு பிரச்சனையால் ஒரு சண்டையால் நம்மக்கிட்ட பேசாமல் ஆயிடுவாங்க, நம்மளை விட்டு பிரிஞ்சும் போயிடுவாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன ஒரு கொஷ் கொஷின் பார்த்தீங்கன்னா, அந்த கமெண்ட்ஸில், அம்மா என் கணவர் வேறு ஒருவருடன் தொடர்பில் இருக்கிறார், வேறு பொண்ணுடன், அதை நான் பிரித்து கொண்டு வரணும். ரெண்டாவது வெளிநாட்டில் இருக்கிறார், அந்த வெளிநாட்டில் இருக்கிறவருக்கும் நான் இங்கே வீட்டில் இருந்து செய்யலாம், அதை இதை அருமையாக செய்யலாம். அதே மாதிரி கணவன்மார்களும் கேட்குறாங்க, என் மனைவி வேறு ஒரு தொடர்பில் இருக்கிறாங்க, என்கிட்ட கேட்டிருக்காங்க. அந்த கொஷினுக்கு நான் நான் எனக்கு பதில் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நான் அப்படியே கம்முன்னு விட்டுட்டேன். அவங்க கூட இதை நீங்கள் நம்பி செய்யுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் உங்களுக்கு இருக்கும். அடுத்தது அண்ணன் தம்பி சண்டை, மாமா மச்சான் உறவில் முறிவு, இப்போது பிள்ளைகள் வந்து நாம் சொல்கிற பேச்சை கேட்காம எங்கேயாவது வேறு மாதிரி கெட்ட வழக்கத்தில் சேர்ந்துக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறது. நம்ம இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சு வைக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து கண்டிப்பாக நம்மளை சுற்றி சுற்றி வர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த விஷயம் பாருங்களேன், நம்மளுக்கு தெரிஞ்சே நம்ம கணவர் வேறு ஒருத்தரோட தொடர்பில் இருக்கிறான்னு தெரிஞ்சே அது எவ்வளோ ஒரு மன வேதனை இருக்கும் பாருங்கள் அவங்களுக்கு. அடுத்தது அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், ஒய்ஃப் கூட சேர்ந்துக்குன்னு அம்மாவை விட்டுறது, அம்மாவை கவனிக்கிறது இல்லை. அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அருமருந்தாக இருக்கும். இது வந்து இதுக்கு விரதம் முறையெல்லாம் எதுவும் கிடையாது. இன்னும் ஒன்றே ஒன்று என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதவிடாய் பெண்களுக்கு வருது இல்லைங்களா, அது முடிஞ்ச பிறகு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இருபத்தோரு நாள் இந்த விரதத்தை நீங்கள் இருக்கணும். விரதம் எதுவும் கிடையாது, இருபத்தோரு நாள் இதை நீங்கள் கடைப்பிடிக்கணும். அந்த இருபத்தோரு நாள் கடைப்பிடிக்கும் பொழுது அந்த மாதவிடாய்க்கு எப்பவுமே எல்லாருக்குமே ஒரு இருபத்தி மூணு இல்லை இருபத்தி ஆறு அந்த மாதிரி தான் சைக்கிள் இருக்கும். அதனால் பெண்கள் அதை முடிஞ்ச பிற்பாடு நீங்கள் இதை பிடி கடைப்பிடிச்சிங்கன்னா நம்பிக்கையோட மனம் முழுவதும் அவங்கள மட்டும்தான் நினைக்கணும். நம்ம இந்த இதை செய்யும் பொழுது மனசு முழுக்க அந் அவங்கள பற்றி மட்டுமே நம்ம நினைக்கணும், வேறு யாரையும் நினைக்கக்கூடாது, வேறு எந்த கஷ்டத்தையும் நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்க நம்மளோட வந்து சேரணும், அது ஒரு விஷயம். அடுத்தது வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, நம்மளை பார்த்தாலே எரிபுரி எரிப்பின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மாமியார் ப பட்டா மண்குடம், மருமக உடைச்சா பொன் குடம்னு வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மாமியார் மருமகள் கூட இது சுமூகமாக நடக்கும். இப்போ என்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, அதுவும் கேட்குறீங்க, அம்மா நான் வந்து நல்லா தான் நடந்துக்கிறேன், எங்கள் மாமியாருக்கு என்னை கண்டாலே பிடிக்கல, அப்போ நான் ஏதாவது அதுக்கு வழி செய்யணும், ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்னா, இது வந்து அருமையான தாந்திரிக முறை. இதை நீங்கள் பின்பற்றிக்கிட்டு வாங்க. இருபத்தோரு நாள் கடைப்பிடிங்க. அந்த இருபத்தோரு நாளில் உங்களுக்கு நல்ல ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். இதுக்கு ஒரு வெள்ளை பேப்பர் நான் எடுத்துருக்கிறேன். நீங்களும் அந்த வெள்ளை பேப்பரை எடுத்துக்கோங்க, அதான் ரொம்ப நல்லது. சின்ன பேப்பராக இருக்கட்டும். அந்த வெள்ளை பேப்பரில் மனசு முழுவதும் யாரை நீங்கள் வந்து என் மேலே உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிறார், வெறுப்பில் இருக்கிறாங்க, என் அண்ணன் என்னை பிரிஞ்சு போயிட்டார், என் தம்பி என்னை பிரிஞ்சு போயிட்டாங்க, எங்கள் எந்த உறவு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, என் ம என் மகள் என்னை விட்டு போயிட்டாங்க, என் மகள்கிட்ட வந்து நான் நான் ஆசை ஆசையாக வளர்த்தேன், ஆனால் வேற ஒருத்தர் ஒருத்தர் வேணான்ற அதை விரும்பி போயிட்டாங்க அப்படி நீங்கள் நினச்சி ஆசை யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க. அவங்களுடைய பெயரை எழுதிக்கோங்க. இப்போ அவங்களுக்கு பெயர்னால் அவங்களுடைய ஜாதக பெயர் எழுதணுமா, அவங்களை கூப்பிட்ற பெயர் எழுதணுமா, நீங்கள் என்ன பெயர் விட்டு கூப்பிடுவீங்களோ, நீங்கள் வந்து அண்ணன்னு கூப்பிடுவீங்களா அண்ணன்னு எழுதிக்கோங்க. இல்லை வந்து வேறு ஏதாவது செல்ல பெயர் வச்சு கூட கூப்பிடுவீங்க. கணவராக இருந்தால் வேறு ஏதாவது செல்ல பெயர் வச்சு கூப்பிட்ருப்பீங்க, குழந்தைங்களாக இருந்தால் வேறு செல்ல பெயர், அந்த மாதிரி அவங்களுடைய செல்ல பெயராக இருந்தாலும் அதையும் எழுதிக்கோங்க. முக்கியமாக அவங்க உங்களுக்கு என்ன உறவுன்றதையும் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அவங்க என் கூட வந்து நான் நான் விரும்புகிற மாதிரி என் கூட பழக்கம். நம்ம இதை ஒன்றும் கெட்டது பண்ண போகிறதில்ல, இது எந்த இதுவும் கிடையாது. அந்த காலத்திலேயே பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து கணவனுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் செய்வாங்களாம். அதற்காக தான் இந்த பெ ஆண்கள் சாப்பிட்ட சாப்பாட்டு தட்டில் வந்து பெண்கள் சாப்பிட்றது என்பது அது என்ன, அந்த எச்சில் கலக்கும் பொழுது ரெண்டு பேரும் ஒன்றோடு ஒன்று ஒன்று சேர்வார்கள், ஒன்று கலந்து பிணைந்து இருப்பார்கள். அப்போ இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம் முத கொண்டு பண்ணவங்க தான், அவ்வளோ ஒற்றுமையாக இருந்தவங்க. இப்போ தான் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அந்த டைவர்ஸு அப்படி இப்படின்னு வந்துடுது. அந்த பெயரை எழுதிடுறோமா? இப்போ இந்த பே இந்த பே பேப்பரை வச்சுக்கோங்க. இதை எழுதும் போது மனசு முழுவதும் உங்களுக்கு அவரை அவங்கள பற்றி மட்டுமே இருக்கணும், வேறு எந்த திங்க்கும் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. இது மட்டும் எனக்கு சுமூகமாக நடந்துடணும், என்னைய சுற்றி சுற்றி வரணும், என் மேலே பாசத்தை காட்டணும், என் கணவர் என் மனைவி என் மேலே பாசத்தை காட்டணும், என் பிள்ளைங்க என்னை மேலே வெறுப்பாக இருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பா நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் சில்வர் டப்பா வேணாலும் எடுத்துக்கோங்க, இல்லை வந்து ஒரு இரும்பு டப்பா இருக்குது பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் எந்த டப்பாவில் வேணாலும் நம்ம போட்டு மூடி வைக்கணும். நல்ல டைட்டாக காற்று புகாத டப்பாவாக இருந்தால் இன்னும் நல்லது. யாரை நினச்சி இதை நான் செய்யணும், எப்போ செய்யணும், நாளைக்கே செய்யுங்க. இதுக்கு அதுக்கு அந்த பேப்பரை வச்சுட்டு அதுக்கு மேலே வசம்பு. இந்த வசம்பு என்பது வசிய சக்தி அதிகம் மிகுந்தது. கையில் வச்சுட்டு நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கணும் அவங்க பேரை. வசிய வசியப்படுத்து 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 என்னிடம் வசியப்படுத்து. யாரை வேண்டிக்கோங்க, அர்த்த நாரீஸ்வரரை வேண்டிக்கோங்க. அவருக்கு மிஞ்சன தெய்வம் இந்த உலகத்திலே இல்லைன்னுவாங்க. அவர் தான் இந்தியாவிலேயே முதல் கடவுள்னு சொல்கிறாங்க. அதனால் அர்த்த நாரீஸ்வரரை நினச்சி இந்த கையில் அந்த வசம்பையும் அந்த பேப்பரையும் வச்சு வேண்டிக்கோங்க. இது முதல்ல என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏலக்காய் அஞ்சு ஏலக்காயை அதில் நம்ம போட்டுடுறோம். அதுவும் என்ன பண்ணுன்னா வசிய சக்திக்கு ஏலக்காயும் அதிகமாக பயன்படுத்துவாங்க. வசியத்துக்கு இந்த வசம்பு அதிகமாக பயன்படுத்துவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் போட்டுருங்க. இந்த பேர் இது இதோ இதோட இல்லை கிடையாது, இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் முக்கியம் அதில். இப்போ இந்த பச்சை கற்பூரத்தை இதில் நம்ம போட்டுடுறோம். நல்ல ஒரு வசிய சக்தி அந்த நம்ம பேர் எழுதி வைக்கிறோம் இல்லைங்களா, சிகப்பு கலர் பெண்ணில் எழுதிக்கோங்க. வேற எந்த கலரும் வேணாம், கருப்பு வேண்டாம், நீலம் வேண்டாம், சிகப்பு கலர் பெண்ணே ரொம்ப உகந்தது. சிகப்பு கலர் பெண்ணில் எழுதி அந்த வெள்ளை பேப்பரில் இல்லை ஒரு கோடு போட்ட பேப்பராக இருந்தால் கூட ஓகே தான். ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த விபூதியை போடுங்க. விபூதி நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கும். அந்த குங்குமம் வந்து பார்வதி தேவியை நினச்சி அர்த்தநாரீஸ்வரர் எப்படி பாதி கொடுக்குறாரோ அதை நினச்சி, இப்போ நீங்கள் கேட்க வரலாம், என்னம்மா வேற எந்த உறவுக்கும் இது செய்யலான்னு சொன்னீங்களேன்னு. அந்த உறவுக்கும் எப்பவுமேங்க ஒரு ஒரு விஷயம் செய்வாங்க. பிரதோஷ தண்ணிக்கு போயிட்டு ஒரு ருத்ராட்சம் வாங்கி நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், தானம் பண்ணோம்னா பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும்னு ஐதீகம். அந்த மாதிரி நீங்கள் எந்த உறவாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை நீங்கள் செய்யுங்க, ஓகேங்களா? அதான் சொன்னேன்ல ரெட்டு கலர் பெனில் எழுதணும்னு. அடுத்தது நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த பேப்பரை மட்டும் இரவு நேரத்தில், ராத்திரி நீங்கள் தூங்க போகிறீங்க, நைட் ஷிஃப்டாக இருக்குதுன்னா செய்ய முடியாது, வேலைக்கு போகிறவங்க நைட் ஷிஃப்ட்னா செய்யவே முடியாது. நாம் கரெக்டாக இதை நீங்கள் செய்யணும். அந்த பேப்பரை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு, அந்த பேப்பரை மட்டும் எடுக்கணும், கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இருபத்தோரு முறை என் என்னுடைய அவங்க பேரை உச்சரிச்சுட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக பேசுனீங்க, பழகுனீங்க, அந்த ஒரு விஷயத்தை மனசில் நல்லா நினச்சிக்கிட்டு அவங்க பேரை இருபத்தோரு முறை உச்சரிங்க. உச்சரிச்சுட்டு உச்ச நல்லா பண்ண அந்த பேப்பரை மட்டும், இந்த டப்பாவை அங்கேயே இருக்கட்டும், சமையல் அறையிலையோ பூஜை அறையிலையோ இருக்கட்டும், இந்த பேப்பரை மட்டும் தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கிடுங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஆறு மணி நேரமாக தூங்கி இருக்கணும். தலைக்காணிக்கு அடியிலையோ இல்லை தலைக்காணிக்குள்ளேயோ அந்த பேரை வச்சுட்டு திரும்பியும் காலையில் எழுந்த உடனே அந்த பேப்பரை எடுத்து அந்த டப்பாவில் போட்டு மூடி வச்சிடணும். இதுதான் ஐதீகம், இதுதான் முறை. இதை நீங்கள் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இன்னுமே தாந்திரிகம் நிறைய இருக்குது, வசியப்படுத்துகிற தாந்திரிகங்கள் நிறையா இருக்குது. நாம் பணங்கனும் கொடுத்து ஏமாந்துடாமல் இந்த மாதிரி விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வீட்டிலையே செஞ்சு, திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தான் துணைன்ற மாதிரி நம்ம வீட்டிலையே செஞ்சு இதை நம்ம பயன்படுத்தி நம்மளை சுற்றி சுற்றி வர செய்யலாம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இருபத்தோரு நாள் கழித்து இதை அப்படியே ஒரு பேப்பரில் மடித்து ஓடுற ஆற்றுல விட்டுருங்க. திரும்பியும் இதே மாதிரி செய்யுங்க. இதே மாதிரி செய்ய செய்ய நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.